நம்முடைய அகாடமி சார்பா இந்த கிளியர் டார்கெட் டெஸ்ட் பேஜை எப்படி கான்டக்ட் பண்ணணும், இந்த நியூ சிலபஸ் வைஸ் எல்லாமே நம்ம டெஸ்ட் வந்து கான்டக்ட் பண்ண போறோம். டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன், அதை நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்தர் அப்டேட் எல்லாமே கிடைக்கும். டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த மட்டும் இப்போ ரீசெண்டாக சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. அது வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த வீடியோ தொகுப்பில் சிலபஸ் சேஞ்சஸ் பற்றி நான் வந்து பேச போகிறது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அதை பற்றி பேசியிருப்பாங்க. பட் நம்முடைய அகாடமி சார்பாக வேர் டு ஸ்டடி மட்டும் நம்ம டெஸ்ட் பேஜ் குரூப்பில் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்தராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு அண்டு டெய்லியுமே டே டு டே அப்டேட்டில் நம்ம ஃப்ரீயாகவே டெஸ்ட் பேஜ் ஒன்று வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேஜ் பேர் என்ன அப்படின்னா தெளிவான இலக்கு, கிளியர் டார்கெட். கிளியர் டார்கெட்னா என்ன? நம்ம எந்த ஒரு டிஸ் டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல், எந்த ஒரு ஸ்ட்ரக்குலும் இல்லாமல் நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி மூவ் ஆன் ஆகிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ அதுதான் நம்மளுடைய தெளிவான இலக்கு, கிளியர் டார்கெட். ஓகே, அப்போ இந்த நியூ சிலபஸை பார்க்கும்போது எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குமோ, நம்ம இதுவரை படிச்சது எல்லாமே வேஸ்டா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஒருத்தான கேண்டிடேட் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இது வரைக்கும் எப்படி படிச்சீங்களோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணவே வேண்டாம். பட் இனிமே நம்ம எப்படி படிக்க போகிறோம், எப்படி பாஸ் பண்ண போகிறோம், எப்படி ஜாப் வாங்க போகிறோம், அதை மட்டும் திங்க் பண்ணி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமை பொறுத்த மட்டும் டென்த்து தான் குவாலிஃபிகேஷன். மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சாமே test page group one test பேஜுமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை என்னோட எய்ம் எல்லாமே குரூப் ஃபோர் மட்டும்தான், நான் விவோவா போனால் போதும், டைப்பிஸ்டாக போனால் போதும், ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்களுமே இந்த டார்கெட் கிளியர் டார்கெட் டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? So first of all group four exam பொறுத்த மட்டும் தமிழில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுக்கிறது மேட்ரு கிடையாது. ஆனால் ஜிஎஸ்ல நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதுதான் வந்து உங்களுடைய சக்ஸஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணும். நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் இப்போ ஒரு பத்து லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஆவரேஜாக பாதிக்கு பாதி நூற்றுக்கு நூறு வந்து போட்டுருவாங்க. ஆனால் ஜென்ரல் ஸ்டடீஸில் யார் நல்லா அக்யூரேட்டாக மார்க் போடுறாங்களோ அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜாப் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஓகே, அதே மாதிரி ஆப்டிடியூட் ரீசனிங், அதாவது கணிதம் மற்றும் உளவியல், இதுலேயுமே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் இருக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி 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 ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருமே மேக்ஸிமம் போடுவாங்க.
அப்படி இல்லை எனக்கு மேக்ஸு கரெக்டாக வராது, ஆனால் எனக்கு ஜிஎஸ் கரெக்டாக வரும் அப்படின்னா அதில் செவன்ட்டி ஃபைவ்க்கு செவன்ட்டி ஃபைவ் நீங்கள் போட பாருங்க. அப்படின்னா தான் வந்து பெட்டராக நல்ல செக்யூரான ஒரு பிளேஸ் பிளேஸ்க்கு வந்து போக முடியும். ஓகே, அப்போ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த கிளியர் டார்கெட் டெஸ்ட் பேஜை எப்படி காண்டக்ட் பண்ணோம்? ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா இந்த நியூ சிலபஸ் வைஸ் தான் காண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகே, அதே மாதிரி இப்போ ஓல்டு சிலபஸ் நியூ சிலபஸ் ரெண்டுக்குமே வந்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா ஒரு சில டாப்பிக்கை ரிமூவ் பண்ணிட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சிலபஸை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க பயந்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃப்ரீயா கேஷுவலா இந்த மாற்றம் நமக்கானது, இந்த வாய்ப்பு நமக்கானது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் மைண்டோட நீங்க படிக்கிற பட்சத்துல ஈஸியா போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். ஓகே, அதே மாதிரி கரண்ட் அஃபேர்லாம் வந்து நமக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா கரண்ட் அஃபேரை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு டாபிக்லையுமே வந்து அட்டாச் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து செப்பரேட்டா இருக்கும். இப்போ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜென்ரல் சயின்ஸ்ல வந்து கரண்ட் அஃபேர் டாபிக் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. அப்போ பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் எக்ஸெட்ரா இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் எல்லாமே இதுல வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஜியாகிரபி, புவியியல். ஸோ இந்த புவியியல் பாடத்துலையுமே வந்து என்ன அப்டேட்டோ அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி இந்தியன் பாலிட்டி அதுலேயுமே கரண்ட் அஃபேர் வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் Indian economic and development administration and Tamil Nadu admini administration அதை பற்றியுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ கரண்ட் அஃபேர் வந்து இருக்கு, ஆனால் எல்லாமே சேர்ந்து இருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்ட் டைம்ல என்ன நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க, அதையுமே நம்ம அப்டேட் பண்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஜிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து நல்லா படிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியாது. ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஜிஎஸ்ல நல்ல மார்க் ஸ்கோர் பண்றீங்க அப்படின்னா ஈஸியா நம்ம ஜாப் வந்து வாங்கிடலாம். அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தமிழில் நூற்றுக்கு நூறு எடுக்கிறது வந்து மேட்ரு கிடையாது. ஆனால் ஜிஎஸ்ல நீங்கள் செவன்டி ஃபைவ்க்கு செவன்டி ஃபைவ் நீங்கள் எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். அதே மாதிரி மேத்தமேட்டிக்ஸ், சைக்காலஜி, ரீசனிங் இதுலேயுமே டுவெண்ட்டி ஃபைவ் மதிப்பெண்கள் இருக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டூவோ ஒரு டுவெண்ட்டி த்ரீயோ மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் எடுக்க முயற்சி பண்ணுங்க. ஓகேவா? அப்போனா தான் வந்து பெட்டராக இருக்கும். ஓகே, அப்போ நம்ம அகாடமி சார்பாக இந்த நியூ சிலபஸ் வைஸ் எல்லாமே நம்ம டெஸ்ட் வந்து காண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த நியூ சிலபஸ் வைஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் டுவெண்ட்டி ஃபைவ் இல்லைனா டுவெண்ட்டி செவன் வந்து டெஸ்ட் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் ஷெடியூலில் நீங்கள் என்ன படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஃபர்தர் அப்டேட் எல்லாமே நான் கொடுப்பேன். அதை நீங்கள் வந்து பார்த்து பார்த்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி இந்த நியூ சிலபஸ்ல வந்து ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே எத்தனை மதிப்பெண்கள் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் ஒன்னுல ஐந்து மதிப்பெண்கள் இருக்கு, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கணும். அதே மாதிரி யூனிட் ரெண்டுல ஐந்து மதிப்பெண்கள் இருக்கு, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். அதே மாதிரி யூனிட் ஃபோர்ல யூனிட் த்ரீல பத்து மதிப்பெண்கள் இருக்கு, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். அதே மாதிரி யூனிட் ஃபோர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு மதிப்பெண்கள் இருக்கு, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். இப்போ நமக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னா அதை படிக்கவா இதை படிக்கவா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நமக்கு மார்க் எங்க அதிகமா இருக்கோ அதை நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். மார்க் கம்மியா இருக்கு அப்படின்னா அதுல முக்கியமானது மட்டும் படிச்சா போதும், தேவையில்லாது போட்டு நீங்க குழப்ப வேண்டாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ Indian economic and development administration in Tamil Nadu இருக்கு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் மற்றும் வளர்ச்சி இருக்கு. அப்போ இதுல இருபது கொஸ்டின் வந்து கவர் ஆகுது. அப்போ இந்த இருபது கொஸ்டின்ல இருபதுக்கு இருபது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போடணும். அதே மாதிரி history, culture, heritage and socio socio political movements and Tamil Nadu. அப்போ நம்ம தமிழ்நாடை பத்தினா வரலாறு பண்பாடை பத்தி கேட்காங்க. அப்போ இதுலயுமே இருபது கொஸ்டின் இருக்கு. அப்போ இதுல நம்ம எப்படி இருபதுக்கு இருபது ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணி படிக்கும்போது ஈஸியா மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அண்ட் சேம் டைம் நீங்க படிக்கிறது எல்லாமே ஈஸி தான். உங்களோட மன தெளிவு ஒரு கிளியரான வழி இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்க ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, சும்மா தேவையில்லாம எல்லாத்தையுமே போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ நியூ சிலபஸ் வந்து நமக்கானது, நமக்காக உருவாக்கப்பட்டது. இந்த வாய்ப்பு தான் நமக்கு. இதை நீங்க ஃபாலோ பண்ணி படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக அடுத்தடுத்த ஸ்டெப்பை நம்ம மூவ் ஆன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ கம்மிங் டுவெண்ட்டி செவன் நான் டெஸ்ட் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க், அதே மாதிரி டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்தர் அப்டேட் எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ உங்களுடைய வெற்றியில எங்களுடைய அகாடமி சார்பாக ஒரு பங்களிப்பு வந்து இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க, சார் நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், என்னுடைய டார்கெட் வந்து ஒரு டிசியாவோ ஒரு டெப்டி கலெக்டராவோ இல்லைன்னா டிஎஸ்பியாவோ இருக்கேன் அப்படின்னா உங்களுக்குமே வந்து அஞ்சாமை டெஸ்ட் சீரிஸ் வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு நம்ம ஃப்ரீயாகவே கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ அதுவுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அட்டாச் பண்ணுறேன், அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் படித்தா மட்டும் போதும், உங்களுக்கு தேவையான அடுத்த கைடன்ஸ் எல்லாமே நாங்கள் ப்ராப்பராக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ மேலும் தகவல் பெற, இது போன்ற மேலும் பயிற்சிகள் பெற நம்முடைய அகாடமி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை T N P S C group one, group two, group two, group four preparation பண்ணக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளையும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.